Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து ரொம்பவே கோவமா சொன்னதும் உடனே விஜய் வந்து எதுக்காக காவேரி இப்படிப்பட்ட ஒரு உண்மையை மறைச்ச, ஏன் மறைச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. இதனாலதான் உண்மையை மறைச்சேன்னு சொல்லிட்டு காவேரியும் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. இது எல்லாமே காவேரியோட கனவு. காவேரி ரொம்பவே பயப்படுறாங்க. ஒருவேளை உங்ககிட்ட நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொன்னா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரியாது. அது எல்லாம் நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு அந்த அளவுக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அங்க தாத்தா வராங்க. தாத்தா வந்து காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, நீ ஏதோ ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்க, அது என்னன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொன்னதும் தாத்தா கிட்ட காவேரி உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நடந்த இன்சிடென்ட்டை வந்து சொல்றாங்க. தாத்தா என்னை ராகினி கூட்டிட்டு போனா வெண்ணிலா இந்த நிலைமையில தான் இருக்கா, எனக்கு அடுத்ததா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலன்றாங்க. உடனே தாத்தா வந்து இங்க பாரு, இந்த விஷயத்த நீ விஜய் கிட்ட சொன்னியா? இல்ல தாத்தா சொல்லல, எனக்கு பயமா இருக்கு, என் வாழ்க்கையை நினைச்சு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாரு, விஜய் கிட்ட சொல்றதுக்கான நேரமும் காலமும் இது கிடையாது. முதல்ல வெண்ணிலா எங்க இருக்கான்றத நீ என்கிட்ட சொல்லு, எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு உண்மை தெரிஞ்சு அவர்கிட்ட சொல்லலைன்னா அது தப்பாயிடும், என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன், நீ வாமான்னு சொல்லிட்டு தாத்தா காவேரியை கூட்டிட்டு வெண்ணிலாவை மீட் பண்ண போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.